எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக எழும்புகிற, உங்களுக்கு எதிராக உங்களை தூஷிக்கிற உங்கள் சத்துருக்களின் நிமித்தம் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். நீங்கள் தரித்து நில்லுங்கள். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மீதும் அவருடைய வார்த்தையின் மீதும் இருக்கட்டும். யெகோவா தேவன் உங்களுக்காக போரிடுவார். கர்த்தருக்கு பட்டயமும் ஈட்டியும் தேவையில்லை. அவரே உங்களுக்காக யுத்தம் செய்வார். பிரியமானவர்களே, கர்த்தர் வாக்கை நன்றாய் கேட்டு அதன்படியெல்லாம் செய்தால் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியுமாயும் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்துள்ளார். ஆகவே அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம், ஜெயத்தை காண்போம். ஆமேன்.